ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு தான் சொல்லலாம். கண்டிப்பாக இதை பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நானுமே ரீசெண்டாக தான் இதோட அவ்வளோ நன்மைகள் வந்து தெரிஞ்சிருக்கேன். இதை உங்கள் கூடமும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ் நூல்கள்லையுமே இந்த சுக்கு பற்றி நிறைய நூல்களில் இருக்குது. அதே மாதிரி பெரியவங்களுமே வந்து சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தே கிடையாது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இதுக்கு மட்டும்தான் சொல்லவே முடியாது, குறிப்பிட்டு எல்லா விதமான நோய்களுக்குமே இது வந்து மருந்தாக பயன்படுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா,
தினமுமே வந்து நம்மளோட உணவில் வந்து சுக்கை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா
நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, ஜீரண கோளாறுகள்லாம் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து இதய நம்ம ரத்த நாளங்கள்லாம் ஏதாச்சும் அடைப்பு இருந்தால் கூட கிளியர் ஆகுன்றாங்க. முக்கியமாக இதை வந்து யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஸ்துமா இருக்கிறவங்க மோஸ்ட்லி எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்க எடுத்துக்காதீங்க. அல்சர் இது வந்து சுக்கு வந்து இயற்கையாகவே காரத்தன்மையுடையது. அதனால் அல்சர் வந்து ஆல்ரெடி நம்ம வயிற்றுல வந்து இது போயிட்டு சேரும்போது இன்னுமே எரிச்சல் வந்து அதிகமாக்கிடும். ஸோ அவங்க வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சுக்கு வந்து ஒரு சிலருக்கு ஏற்றுக்காது, அவங்களுமே அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றவங்க எல்லாருமே வந்து இந்த சுக்கை வந்து எல்லா வகையிலும் இதை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து நம்ம நெஞ்சில் சளி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே குறைக்கிற வந்து சக்தி இதுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, மூட்டு வலி, கை கால் இந்த கால்சியம் குறைபாடு, எலும்புலாம் அதிகமாக ஏதாச்சும் டேமேஜ் ஆகிருக்கிறவங்க, இவங்களாம் வந்து இந்த சுக்கை நம்ம டெய்லியுமே நம்மளோட உணவில் வந்து எடுத்துக்கும் போது நல்லாவே வந்து வேலை செய்யும். இந்த சுக்கை வந்து நம்ம வீட்டில் வந்து தினமும் நம்ம காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சுக்கை யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து சுக்கு பால், சுக்கு டீ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது சுக்கு தேநீர்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டீக்கெலாம் அடிக்டாக இருக்கிறவங்க இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு பால் போட்டு குடிக்கும்போது ரொம்பவே நல்லது. அதுவும் காலையில் வெறும் வயிற்றில் வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை குறையும்னு சொல்கிறாங்க. ஓகே, வாங்க இன்றைக்கி நம்ம இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சுக்கு பொடியாக வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா வகையிலையுமே வந்து பால், டீ, தேநீராக குடிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் வெறும் சுடு தண்ணியில் கலந்து குடித்தாலே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் தேனோட கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விதமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுக்குங்கிறது என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இஞ்சி இருக்குங்க இல்லையா, அதை வந்து காய வச்சு எடுத்த பொருள் தான் சுக்கு. அதுதான் வந்து நம்ம எல்லா விதத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. இஞ்சியுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். காலையில் இஞ்சி, மதிய கடும் பகல் சுக்கு, மாலை கடுக்காய் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம காலையில் வெறும் வயிற்றில் இஞ்சி எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல வந்து நல்ல ஜீரண சக்தி வந்து ஏற்படும். அதுவும் இல்லாமல் இந்த ஒவ்வாமை, வாந்தி பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப தொண்டைக்கட்டு, எரிச்சல், இந்த சளி, தீராத சளி இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த காய வச்சு எடுத்துக்கிட்டு அந்த சுக்கை வந்து நல்லா வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தட்டி எடுத்துக்கணும். ஒரு இதுவில் வந்து போட்டு நல்லா அந்த நம்ம இஞ்சி பூண்டுலாம் இடிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாக இருக்கும். நம்ம அப்படியே டைரெக்டாக மிக்சியில் போட்டு அரைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அரையாது. நம்ம இந்த மாதிரி தட்டி போட்டு அரைக்கும் போது நமக்கு நல்லாவே பவுடராக கிடைக்கும். அது கூட வந்து நான் வந்து கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா வந்து வாசனைக்காக நல்லாயிருக்கும். நம்ம குடிக்கும்போது ஏலக்காயுமே நல்லது நமக்கு வந்து. ஸோ ரெண்டுமே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுமே நம்ம குடிக்கணும் வீட்டிலங்கிறதுக்காக இது ரெண்டுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி சேர்த்து பவுடர் பொடி பண்ணி அரைச்சி வச்சுக்கிறேன். நீங்களுமே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை இதுக்குள்ளே வந்து மல்லி மிளகுலாம் சேர்த்து அரைக்கிறாங்க. அது வந்து சுக்கு மல்லி காஃபிக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து காரம் அதிகமாக தெரியும். நான் என்னை இப்போதைக்கு இந்த பவுடர் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் சுக்கு பால் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சுக்கு பால் வந்து நம்ம வெறும் பால் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா பால் கொதிச்சதுக்கப்புறமா அது கூட ஒரு ஸ்பூன் இந்த சுக்கு பவுடரை வந்து போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கிடும். அதுக்கப்புறமா எடுத்து அந்த பாலை வந்து வடிகட்டிட்டு சுக்கு பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். இது கூட லைட்டாக மஞ்சத்தூள் கூட தூவி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளியெலாம் இருந்துச்சுன்னா உடனே கேட்கும். நம்ம தொண்டையிலுமே வந்து அந்த ஒரு மாதிரி தொண்டை இருமல் அதிகமாக இருக்கிறது, அப்படியே அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாமே எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி நம்ம கலந்து கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து இன்னுமே நல்லா வந்து சாப்பிடுவாங்க. அதுதான் இன்னுமே ஆரோக்கியம். உங்கள்கிட்ட என்ன இருக்கும், நான் இப்போ என்கிட்ட வந்து சர்க்கரை தான் இருக்குது. ஸோ ஒயிட் சர்க்கரை தான் நான் சேர்த்துருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக டீ காஃபிலாம் குடிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி இந்த சுக்கு பவுடர் போட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்பவுமே ஆரோக்கியமானது நம்ம உடம்புக்கு. ஒரு சிலர்லாம் அடிக்டாக இருப்பாங்க டீக்கு, அதை விட்டுட்டு இது குடிச்சு பாருங்கள், இதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. காலையில் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சுக்கு பாலாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஈவினிங் டைமில் இது போட்டு குடிச்சு பார்த்தேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த ஈவினிங்கில் நம்ம கார்டனில் உட்காந்துட்டு குடிக்கும்போது அந்த சுகமே தனி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடு தண்ணியில் வந்து நம்ம கலந்து எப்படி குடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுடு தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணியில் நம்ம டீ வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ பவுடர் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வந்து கலந்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் இந்த சுக்கு பவுடரை வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூட பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் வெல்லமும் கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நார்மலாக வந்து இது வர காஃபி அந்த மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் பாருங்கள், கலரே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இது குடித்து பாருங்கள். காலையில் தலை வலிக்கிறது, இந்த ஒரு மாதிரி அசதியாக இருக்கிறது, தொண்டை எரிச்சலாக இருந்தது, அப்புறம் இந்த கிளைமேட் வந்து வந்து இப்போ வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. இதை வந்து ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். தலைவலிக்கெலாம் உடனே கேட்கும். ஒத்த தலைவலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி காஃபியை தினமும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ. நார்மலாக நம்ம டீ போடுறோம் இல்லைங்களா, டீ பவுடரில் கலந்து கூட வச்சுருந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை தனியாக வச்சுட்டு இது ஃபஸ்ட்டு டீ பவுட்ரு போட்டு நல்லா பாலில் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இந்த சுக்கு பவுடரை வந்து போட்டு குடித்தோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா தேவாமிர்தமாக இருக்கும். நார்மலாக டீ குடிக்கிறத விட இந்த சுக்கு பவுடர் போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே தலைவலிலாம் வந்து உடனே கேட்கும். மார்னிங்கில் குடிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அன்றைக்கி டேவே வந்து ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். அதுக்காக தான் மூணு விதமாக நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சுக்கு பால், அதுக்கப்புறம் அந்த சுக்கு வெறும் சுடுதண்ணியில் போட்டு குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீயில் வந்து போட்டு குடிக்கிறது. டீ பவுடரில் கலந்து வச்சுக்கிட்டா கூட ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் மோஸ்ட்லி இதை கண்ணாடி டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கோங்க இந்த பவுடரை, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா
ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பயன்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா
ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கை விட சிறந்த மருந்து வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் சுக்கை வந்து தினமுமே உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிலாம் இருக்கிறவங்க அந்த பாலோட கலந்து ஒரு ஸ்பூன் கலந்து நம்ம முட்டி அந்த வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சிட்டு வந்தால் குணமாகும்னு சொல்கிறாங்க. ஒற்றை தலைவலியுமே குணமாகும். கண்டிப்பாக இதை மருத்துவருடைய அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். சிறந்த ஒரு ரெமடியாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே நம்மளோட சேனல் இதுக்கப்புறம் வரும். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.